கதிர் வீட்டில் இருக்காரு. அப்போ ராஜி வந்து பேசுகிறாங்க. நேற்று சித்தி என்னை கோயிலில் பார்த்து பேசினாங்க, குமாரை எப்படியாவது வெளியே விட்டுற சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமாக வருது கதிருக்கு. என்ன பேசிகிட்டு இருக்க நீ? நீ குமாருக்கு தானே சப்போர்ட் பண்ணுவ, ஏன்னா உன்னோட அண்ணன் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே ராஜிக்கு கோவமாக வருது. இங்கே பாருங்கள், நான் அண்ணனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணவே இல்லை, என்னால் எதுவுமே பண்ண முடியாது, நான் சித்திக்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, அதனால தான் நான் உங்ககிட்ட பேசலாம், என்னோடய கஷ்டத்தை நான் ஷேர் பண்ணலான்னு உங்ககிட்ட சொன்னேன். ஆனால் நீங்கள் இவ்வளோ கோவப்படுறீங்க, உங்ககிட்ட வந்து சொன்னதுக்கு நான் சும்மா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி அப்படியே போய் படுக்கிறாங்க. ஐயோ நம்ம கொஞ்சம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. நல்லா தூங்குறாங்க ராஜி. அப்படியே தட்டி எழுப்புறாரு. ராஜி எழுந்துரு, டைம் ஆகுது, வா நம்ம கிரவுண்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு. ஆனால் எழுந்துக்கவே இல்லை. ராஜி எழுந்துரு அப்படின்னு எழுப்புறாரு. அவங்களும் எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டு இங்கே பாரு கிரவுண்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை வேண்டாம் நான் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு ராஜி, ஒரு போலீஸாக இருக்கணும்னா நல்லா வந்துட்டு ஓடணும், எல்லாமே பண்ணணும், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தி கூப்பிடுறாரு. நீ போய் போ, ரெடியாக போ அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி போயிட்டு ரெடி ஆகுறாங்க. மீனா வீட்டில் இருக்காங்க. அங்கேருந்து செந்தில் வந்து இந்தா பேகுன்னு கொடுக்குறாரு. பேகை பார்க்குறாங்க. என்னங்க அஞ்சாயிரம் ரூபான்னு போட்டிருக்கு, எதுக்கு இவ்வளோ காஸ்ட்லியாக வாங்குனீங்க, ஏற்கனவே எனக்கு சாரி கொடுத்துட்டீங்கல்ல அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. பரவாயில்ல மீனா, இது இன்னொரு கிஃப்டாக இருக்கட்டும் அப்படின்னு கொடுக்குறாரு. என்னங்க அஞ்சாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா எங்கே போய் கடன் வாங்குனீங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஆமாம் தெரிஞ்சவங்க கிட்ட தான் நான் கடன் வாங்கினேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே என்னங்க இப்படி கடன் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டில் அப்படியே வெளியே நிற்கிறாங்க. வெளியே நிற்கும் போது அங்கேருந்து பாண்டியன் அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. அப்படியே அமைதியாக வராங்க, எதுவுமே பேசவே இல்லை. ஏன்டா அப்பா கிட்ட சொல்லிட்டு போடா அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அப்படியே அமைதியாக இருக்காரு செந்தில், எதுவுமே பேசவே இல்லை. நீ வாங்கி கொடுத்த வாட்சை அப்பாவை நான் கட்ட சொல்கிறேன் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அந்த வாட்ச்லாம் எனக்கு வேண்டாம், என்னோடய வாட்சி பதினஞ்சு வருஷமாக ஓடிட்டுருக்கு, அப்படியே ரிப்பேர் ஆனால் கூட நான் இதை இதையே நான் சரி பண்ணி கட்டிப்பேன், யாரோட வாட்சும் எனக்கு வேண்டாம். வாழ்க்கைனா ஒரு பொறுப்பு இருக்கணும். பத்து லட்ச ரூபா அந்த பொண்ணு கடன் வாங்கி கொடுத்துருக்கு, அது தெரியாமல் தாம் தும்னு வந்த பணத்தை ஒரே மாதத்தில் செலவு பண்ணுறான் இவன், பொறுப்பே கிடையாது. குடும்பம்னா எப்படி எப்படி வருமானம் சம்பாதிக்கணும், எப்படி பத்து ரூபா எடுத்து வைக்கணும், எல்லாமே தெரியணும், அப்போ தான் வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனை போய் அப்படியே கோவமாக திட்டுறாரு. ஏங்க இப்படி பண்ணுறீங்க, விடுங்க, அவனை திட்டாதீங்க, அவன் இனிமேல் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. மீனாவும் சொல்கிறாங்க, மாமா இந்த ஒரு மாதம் அப்படி பண்ணிட்டாரு, இனிமேல் அப்படி பண்ண மாட்டார் மாமா, நான் அவருக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கிறேன் மாமா. ஆ புரிய வை, புரிய வைக்கணும், அதுதான் வாழ்க்கை. குடும்பம்னா இப்படி இருக்கக்கூடாது, வரவு செலவு கணக்கு எல்லாம் தெரியணும், பத்து ரூபா எடுத்து வைக்கணும், அதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. சரிங்க மாமா, கண்டிப்பாக நான் அவருக்கு எல்லாத்தையும் சொல்லி புரிய வைக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அப்படியே போகிறாரு. அப்படியே மீனா பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஐயோ இவ வேற அட்வைஸ் பண்ணி நம்மளை சாவடிப்பாளே அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் அப்படியே யோசிக்கிறாரு. அப்பா என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்கவே கூடாது, நம்மளோட மைண்டை நம்ம மாற்றிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அங்கேருந்து எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது கூட சக்தி முத்து ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்கிறாங்க, குமார் வந்து பார்க்கறதுக்காக வராங்க பொண்ணு வீட்டில் இருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் வராங்கன்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பாட்டி சொல்கிறாங்க, வேண்டாம்டா அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அந்த அந்த அரசியை போய் கல்யாணம் பண்ணி வைக்கணுமா என்ன அப்படின்னு சக்தி அப்படியே கோவமாக திட்டுறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு சுகன்யா அங்கே போகிறாங்க. போயிட்டு எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறாங்க, குமாருக்கு கல்யாணமா, அவனுக்கெல்லாம் யார் பொண்ணு கொடுக்குறா அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க.
அதுவா ஏற்கனவே பார்த்த பொண்ணு தான், அவனுக்கு வேறு கேஸ்லாம் போயிட்டுருக்கலாம் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு தங்கமயில் கேட்குறாங்க. அதெல்லாம் தெரியும், தெரிஞ்சும் பொண்ணு கொடுக்குறாங்க, எல்லாம் ஆம்பளைன்ற திமிரு, ஆம்பளைங்கன்னா எவ்வளோ நாள் தப்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே பேப்பரை அரிசி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே ராஜி வராங்க. இங்கே பாருங்கள், டான்ஸ் காம்படிஷன் வச்சுருக்காங்க, நீங்கள் கலந்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க.